மூலங்களின் தன்மையை கூறுக. X square minus x minus one is equal to zero என்ற இருபடி சமன்பாட்டின் மூலங்களின் தன்மையை கண்டுபிடிக்கலாம். மூலங்களின் தன்மை காட்டி is equal to delta is equals b square minus four A C. இதுதான் ஃபார்முலா. மூலங்களின் தன்மை காட்டிக்கான formula delta is equal to b square minus four A C. இப்போ இதில் A value plus one, B value minus one, C value minus one. இப்போது A value, B value, C value இது எல்லாமே கொண்டு போயிட்டு மூலங்களின் தன்மை காட்டி ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா டெல்டா is equals B ஸ்கொயர்னா minus one square minus four into A value one, C value minus one. இப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா minus one square one minus into minus plus four one is four one is four. அப்போ ஒன் ப்ளஸ் ஃபோர் ஃபைவ். அப்போது delta value is five. Delta is equal to five அப்படின்றது delta is greater than zero, zero விட பெருசாக இருக்குது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் என்னென்னா டெல்டா வேல்யூ ஜீரோ விட பெரு பெரிய வேல்யூ இருந்ததுன்னா மூலங்கள் மெய் சமமில்லை. டெல்டா வேல்யூ ஜீரோவோட பெருசாக இருந்துச்சுன்னா மூலங்கள் மெய் சமமில்லை. அதே delta is equal to zero அப்படின்னா மெய் சமம், மெய் சமம். அதே நேரத்தில் delta is less than zero அப்படின்னு சொல்லும்போது மெய் மூலங்கள் இல்லை, மெய் மூலங்கள் இல்லை. இப்போது மூலங்களின் தன்மை காட்டியில் மூணு மெத்தட் தான் இருக்குது. அதில் first method delta is equal to ஜீரோனா மெய் சமம், delta is delta is less than ஜீரோனா மெய் மூலங்கள் இல்லை. அதே நேரத்தில் டெல்டா is greater than ஜீரோனா மூலங்கள் மெய் சமம் இல்லை. இந்த மூணு பாயிண்ட் தான் மூலங்களின் தன்மை காட்டியில் வரும். ஸோ நமக்கு கொடுத்துருக்கிறது டெல்டா is equal to ஃபைவ்ன்றதுனால delta is greater than zero. So மூலங்கள் மெய் சமமில்லை என்பது இதனுடைய ஆன்சர். மூலங்கள் மெய் மற்றும் சமமானது எனில் கே இன் மதிப்பை காண்க. இந்த கொஷினுக்கான ஆன்சர் இப்போ பார்க்கலாம். கொடுத்துருக்கிறது ஒரு இருபடி சமன்பாடுகள் கொடுத்துருப்பாங்க. Five k minus six x square plus two k x plus one ஒரு இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதனுடைய மூலங்களின் தன்மை காட்டில மூலங்கள் மெய் மற்றும் சமம் அப்படின்னா delta is equal to zero, delta is equal to ஜீரோன்னு வரும். மூலங்கள் மெய் சமம்னா delta is equal to zero. இப்போது டெல்டா is equal to ஜீரோவில் நமக்கு மூலங்களின் தன்மை காட்டிக்கான formula b square minus four A C is equal to zero. இப்போ இதில் ஏ வேல்யூ ஏ வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா A value வந்து five k minus six, B value two k, C value one கொடுத்துருக்காங்க. இப்போ ஏபிசி வேல்யூவை மூலங்களின் தன்மை காட்டி ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணும்போது பி ஸ்கொயர்னா two k whole square minus four into A value five k minus six into C value one. இப்போ இதெல்லாம் மல்டிபிள் பண்ணிங்கன்னா டூ கே ஸ்கொயர்னா டூ கே ஹோல் ஸ்கொயர்னா ஃபோர் கே ஸ்கொயர் மைனஸ் நாலஞ்சு இருபது கே நாலாறு இருபத்தி நாலு இன்ட்டு ஒன் அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி நாலு இன்ட்டு ஒன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கிடைக்கிறது இருபத்தி நாலுன்னு வரும். Is equal to zero. First இதை வந்து ஃபோரால் டிவைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா k square minus five k plus six is equal to ஜீரோன்னு வரும். அடுத்தது இப்போ இதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா சிக்ஸ், ஆட் பண்ணிங்கன்னா மைனஸ் ஃபைவ் அப்படின்னா முயிரெண்டு ஆறு அப்படின்னு சொல்லும்போது முயிரெண்டு ஆறுனா k minus three minus two multiple பண்ணிங்கன்னா ப்ளஸ் ஆறு, ஆட் பண்ணிங்கன்னா மைனஸ் ஃபைவ். அப்போ k is equal to three comma two. இந்த மைனஸ் த்ரீ இந்த பக்கம் தான் ப்ளஸ் த்ரீ, மைனஸ் டூ இந்த பக்கம் தான் ப்ளஸ் டூ வரும். அப்போ k value three comma two என்பது இதனுடைய ஆன்சர். மூலங்களின் கூடுதல் மற்றும் மூலங்களின் பெருக்கற்பலன் முறையே minus three by two minus one எனில் இருபடி சமன்பாட்டு காண்க. இப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம் வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்டு எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கற்பலன் is equal to zero. இதில் வேல்யூஸ் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் மைனஸ் த்ரீ பை டூ எழுதிக்கிறோம், இன்டு எக்ஸ் எழுதிக்கிறோம், பிளஸ் மூலங்களின் பெருக்கற்பலன் மைனஸ் ஒன் எடுத்து எழுதிக்கிறோம், is equal to zero. நமக்கு இந்த மைனஸால் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உள்ள x square plus three by two x minus one is equal to zero. இதை டூவால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா two x square plus three by டூக்கும் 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 கேன்சல் ஆகிடும். அப்போது x two x square plus three x minus two into minus one minus டூன்னு கிடைக்கும். ஸோ நமக்கு தேவையான ஈக்குவேஷன் என்னன்னா two x square plus three x minus two is equal to zero என்பது இதனுடைய answer. P square minus three p plus two comma p square minus four மீப்போ மா காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு கோவை, இது ஒரு கோவை, இது ரெண்டுத்துக்கும் மீப்போமா கண்டுபிடிக்கணும். ஸோ மீப்போமா கண்டுபிடிக்கும் போது இதனுடைய காரணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபேக்டரைஸ் பண்ணும்போது மல்டிப்ளை பண்ணீங்கன்னா டூ, ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் த்ரீ, அது என்ன நம்பர்னா minus one comma minus two. Multiply பண்ணீங்கன்னா minus one into minus two two, add பண்ணீங்கன்னா minus one minus two minus three. So நமக்கு தேவையான காரணிகள் என்னன்னா p square minus three p plus two, இதுக்கான காரணிகள் p minus one into p plus p minus two. அடுத்தது பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர், இதனுடைய காரணிகள் என்னன்னா இது எப்படி இருக்குன்னா பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஸ்கொயர்னு இருக்கு. ஸோ இது a square minus b square format. இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா formula p a minus b into a plus b. அப்போ இதுக்கு தேவையான காரணிப்படுத்துதல் என்னன்னா p plus two into p minus two.
இப்போ p minus one into p minus டூன்னு ஒன்று இருக்கு. இங்கே p plus two into p minus டூன்னு இருக்கு. ஸோ மீப்போ மாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துக்கு பொதுவாக இருக்கக்கூடிய காரணியை முதல்ல எழுதிக்கலாம். பி மைனஸ் டூ பொதுவாக இருக்கு, இதை எடுத்து எழுதிட்டு விடுபட்ட காரணி என்ன இருக்குன்னா p plus two into p minus one, p plus two into p minus one. So நமக்கு தேவையான காரணிகள் என்னன்னா பி மைனஸ் டூ எடுத்து எழுதிக்கிட்டு அடுத்து விடுபட்ட காரணிகள் பி மைனஸ் ஒன் ஒன், அடுத்தது பி பிளஸ் டூ ஒன். அப்போ இதெல்லாம் தான் நமக்கு தேவையான மீச்சிறு பொது மடங்கு. எளிய வடிவில் சுருக்குக அப்படின்னா இப்போ இதை வந்து சுருக்கணும். சுருக்கும்போது மல்டிப்ளை பண்ணீங்கன்னா பதினெட்டு, ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் பதினொன்று. அது என்ன நம்பர்னா minus nine minus two. Multiply பண்ணீங்கன்னா பதினெட்டு, ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் பதினொன்று. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் முதல் equation x square minus eleven x plus eight உடைய காரணிகள் x minus nine into x minus two. அதே போல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஃபோர், ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் ஃபோர். அது என்ன நம்பர்னா minus two into minus two. Multiply பண்ணீங்கன்னா ஃபோர், ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் ஃபோர். ஸோ நமக்கு தேவையான ரெண்டாவது ஈக்குவேஷனுக்கான ஃபேக்டர்ஸ் என்னன்னா x minus two into x minus two. இப்போ இதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா x minus two x minus two cancel, balance என்ன இருக்குன்னா பேலன்ஸ் என்ன இருக்குன்னா x minus nine divided by x minus two தான் இருக்கும். ஸோ நமக்கு தேவையான answer x minus nine by x minus two என்பது இதனுடைய answer. X square plus six x plus eight divided by x square plus x minus டூவின் விலக்கப்பட்ட மதிப்பை மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கோவையினுடைய இந்த சமன்பாட்டினுடைய இருபடி சமன்பாட்டினுடைய காரணிகள் பார்த்தீங்கன்னா காரணிகள் x square plus six x plus டூன்னு இருக்கு. இப்போ இதனுடைய பகுதியில் இருக்கக்கூடிய கோவையை காரணிப்படுத்துங்க. மல்டிப்ளை பண்ணீங்கன்னா மைனஸ் டூ, ஆட் பண்ணீங்கன்னா ப்ளஸ் ஒன். அது என்ன நம்பர்னா ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன் பெருக்குனீங்கன்னா மல்டிப்ளை பண்ணீங்கன்னா மைனஸ் டூ, ஆட் பண்ணீங்கன்னா ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. ஸோ நமக்கு தேவையான காரணிகள் x plus two into x minus one காரணி. இப்போ is equal to zero அப்படின்னு இருக்கிறதுனால இப்போ நமக்கு இதனுடைய விலக்கப்பட்ட மதிப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிளஸ் டூக்கு நம்ம மைனஸ் டூ போட்டால் இது ஜீரோ ஆயிரும், மைனஸ் ஒன்னுக்கு நம்ம பிளஸ் ஒன் போட்டால் ஜீரோ ஆயிரும். அப்போ நமக்கு விலக்கப்பட்ட மதிப்புகள் என்னன்னா இந்த மைனஸ் டூவும் பிளஸ் ஒன்னும் தான் நமக்கு தேவையான விலக்கப்பட்ட மதிப்பு. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னா இதுக்கு விலக்கப்பட்ட மதிப்பு மைனஸ் டூ கமா ஒன் என்பது இதனுடைய ஆன்சர். சுருக்குக. P square minus ten p plus twenty one divided by p minus seven into p square plus p minus twelve by p minus three whole square. Multiply பண்ணீங்கன்னா இருபத்தி ஒன்று, ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் டென். அது என்ன நம்பர்னா ஏழு மூணு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ப்ளஸ் இருபத்தொன்று, ஆட் பண்ணிங்கன்னா மைனஸ் டென். அப்போ இதுக்கான p square minus ten p plus twenty ஒன்னுடைய காரணிகள் p minus seven into p minus three divide by p minus seven போட்டுக்கிறோம். மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் டுவெல், ஆட் பண்ணிங்கன்னா ஒன். அது பார்க்கும்போது நாலு மூணு பன்னெண்டு, மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் பன்னெண்டு, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று. அப்போது p plus four into p minus three. அடுத்தது பி மைனஸ் த்ரீ உடைய whole square p minus three into p minus three. இப்போ இதை கேன்சல் பண்ணும்போது இந்த p minus seven p minus seven cancel, p minus three p minus three cancel, இங்கே ஒரு p minus three p minus three cancel, கடைசியாக இருக்கிறது பி பிளஸ் ஃபோர். இப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னன்னா பி பிளஸ் ஃபோர் என்பது இதனுடைய answer. X plus two by four y divided by x square minus x minus six by twelve y square இருக்கு. இப்போ இதுல டிவைட் என்பதனால ரெண்டாவதா இருக்கக்கூடிய பின்னத்தை தலைகீழியால பெருக்கிறோம். முதல் பின்னத்தை அப்படியே எழுதிக்கலாம். ரெண்டாவது பின்னத்தை தலைகீழியால பெருக்கும்போது இங்க கீழே இருக்கிற நம்பர் மேலே போயிடும், மேலே இருக்கிற நம்பர் கீழே வந்துடும். அப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்னா x plus two by four y twelve y square எழுதிக்கிறாங்க. அடுத்தது இது வந்து தலைகீழியா மாறும்போது, பெருக்கல் தலைகீழியா மாறும்போது டுவெல் ஒய் ஸ்கொயர் கீழே இருக்க நம்பர் மேலே போச்சு, x square minus x minus six என்பது மேலே இருக்க நம்பர் கீழே வந்துருச்சு. இப்போ டுவெல் ஒய் ஸ்கொயரை எப்படி அடிக்கலாம்னா ஃபோர் ஒய் இன்ட்டு த்ரீ ஒய்னு எழுதலாம். இப்போ இதை மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா மைனஸ் ஆறு, ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் ஒன்று, அது எதுனா இரு மூணு ஆறு, மைனஸ் மூணுல ரெண்டு போச்சுன்னா ஒன்று. ஸோ என்னுடைய காரணிகள் p x plus two into x minus three. இப்போ கேன்சல் பண்ணீங்கன்னா four y four y cancel, x plus two x plus two cancel, கடைசியாக இருக்கிறது three y by x minus three என்பது இதனுடைய ஆன்சர். கூட்டுக x x cube by x minus y plus y cube by y minus x, இதை கூட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய், இங்கே ஒய் மைனஸ் எக்ஸ் இருக்கு. இப்போ இது ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி பகுதியாக கொண்டு வந்தால் தான் நீங்கள் இதை ஆட் பண்ண முடியும். ஸோ இந்த மைனஸை வெளியில் எடுத்தீங்கன்னா எப்படி மாறுதுன்னா x cube by x minus y, minus எடுத்துட்டீங்கன்னா ஒய் கியூப் பை மைனஸ் வெளியில் போச்சுன்னா இது எப்படி மாறுதுன்னா ஒய் மைனஸ் எக்ஸ் வந்து மைனஸ் வெளியில் போயிடுச்சுன்னா எக்ஸ் மைனஸ் ஒய்னு வரும். ஸோ இங்கே கணக்கில் ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே மறுபடியும் ஒரு மைனஸ் கொண்டு வரும்போது இது ப்ளஸ்ஸாக மாறிடுது. அப்போ நம்ம கிடைக்கிறது x cube by x minus y plus y cube by x minus ஒய்னு கிடைக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை ஆட் பண்ணீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒய் காமனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்னு வரும். ஸோ இப்போ a cube minus b cube formula a minus b into a square plus b square plus ab. அப்போ x minus y into x square plus x y plus y square formula கிடைக்கும். ஸோ கேன்சல் பண்ணீங்கன்னா x minus y x minus y cancel. அப்போ நமக்கு கிடைக்கிறது x square plus x y plus y square அப்படின்னு கிடைக்கும். X square plus x y plus y square கிடைக்கும். இதுதான் இதனுடைய ஆன்சர்.